நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Study Notes A to Z channel. நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஸ்கீம் பற்றி கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம். இந்த திட்டத்தின் பெயரே வந்து நம்மளுக்கு இந்த திட்டத்தை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த திட்டத்தோட டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்னென்னா, கலப்பு திருமணங்களை ஊக்கப்படுத்தி பிறப்பு அடிப்படையிலான சாதி இன வேறுபாட்டை அகற்றி தீண்டாமை என்னும் கொடுமையை ஒழித்தல் அப்படி தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அதாவது இந்த திட்டம் சாதி வேறுபாடை நீக்கி தீண்டாமை ஒழிக்கிறது திட்டத்தின் நோக்கம். இந்த திட்டம் பொதுவாக இரண்டு உதவி திட்டங்களாக செயல்படுத்தப்படுகிறது. அதில் முதல் உதவி திட்டத்தை பற்றி பார்க்கலாம். முதல் உதவி திட்டத்தின் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா, மணப்பெண் பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும். இதுவே அவங்க பழங்குடியினராக இருந்தால் ஐந்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தால் போதும். அதாவது இந்த திட்டம் இரண்டு உதவி திட்டங்களாக செயல்படுத்தப்படுகிறது. அதோட கல்வி தகுதி ஒன்று, மணப்பெண் வந்து பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும், பழங்குடியினராக இருந்தால் ஐந்தாம் வகுப்பு படித்திருக்கணும். உதவித்தொகைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரமும் அப்புறம் எட்டு கிராம் கோல்டு காயினும் கொடுக்குறாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் பணம் பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் வந்து மின்னணு பரிவர்த்தனையிலையும் பத்தாயிரம் வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாகவும் கொடுக்குறாங்க. தேசிய சேமிப்பு பத்திரம்ன்றது ஒன்றும் இல்லை, அதில் இன்ட்ரெஸ்ட் தனியாக வரும். ஸோ அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஓகேங்களா? இது இப்போ இது வந்து உதவி திட்டம் ஒன்று. உதவி திட்டம் இரண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் தனியாக கல்வி தகுதி இருக்குது. முதல் உதவி திட்டத்தில் டென்த்து வரையும் படுத்தோம் இல்லையா? இங்கே வந்து டிகிரி அண்ட் டிப்ளமோ. டிகிரியாக இருந்தால் பட்டதாரி வந்து பட்டதாரிகள் கல்லூரியிலோ அல்லது டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லேயோ கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஓப்பன் யூனிவர்சிட்டியிலையோ டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்கலாம். ஆர் டிப்ளமோ ஹோல்டர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்ப கல்வி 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 கல்லூரியில் படிச்சிருக்கணும். இந்த உதவியின் அடிப்படையில் அவங்க டிகிரி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அங்கே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டென்த்து முடித்தவங்களுக்கு இங்கே ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க. எயிட் கிராம் கோல்டு காயின்னு கொடுக்குறாங்க. இந்த ஃபிஃப்டி தௌசண்டை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க அப்படின்னா தேர்ட்டி தௌசண்ட் அண்ட் டுவெண்ட்டி தௌசண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. தேர்ட்டி தௌசண்ட் வந்து மின்னணு பரிவர்த்தனையிலையும் இருபதாயிரம் வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாகவும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த திட்டத்தில் ரெண்டு திட்டத்துலேயும் நம்மளுக்கு கல்வி தகுதி என்ன அண்ட் எவ்வளோ உதவி பண்ணுறாங்க அப்படின்றத கிளியராக பார்த்துக்கணும். மேபி ஸ்டேட்மெண்ட் வச்சாங்க அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு திட்டத்துக்குமே காமனான தகுதிகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, புதுமண தம்பதியினரில் ஒருவர் எஸ்சி எஸ்டி பிரிவில் இருக்கணும், இன்னொருவர் வந்து வேறு உதவி வேறு வேறு கேஸ்ட்டாக இருக்கலாம். ஒருவர் வந்து எஸ்சி எஸ்டியில் இருக்கணும், இன்னொருத்தர் வேறு ஒருத்தர் வேறு கேஸ்ட்டாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர் வந்து பிசி எம்பிசியில் இருக்கணும், இன்னொருத்தர் வந்து ஃபார்வர்டு ஃபார்வர்டு கிளாஸாக இருக்கணும். அதாவது ஒருவர் எஸ்சி எஸ்டியாக இருக்கணும், இன்னொருத்தர் வந்து வேறு கேஸ்ட்டில் இருக்கலாம். இன்னொரு கேட்டகரி எடுத்தீங்க அப்படின்னா ஒருவர் வந்து ஃபார்வர்ட் கேஸ்ட்டில் இருக்கணும், இன்னொருத்தர் வந்து பிசி எம்பிசியாக இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வயது வரம்பு வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா மணப்பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். கால அவகாசம் அப்படின்னா இதை இந்த ஸ்கீமில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு திருமணம் முடிந்து இரண்டு வருடங்களுக்குள் இரண்டு வருடங்களுக்கு அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஆஃப்டர் மேரேஜ் வந்து விண்ணப்பிக்கணும். பொதுவாக இந்த திட்டத்திற்கு வந்து வருமான வரம்பு இல்லை. ஓகேவா? இந்த இதுதான் இன்கம் லிமிட் அப்படின்லாம் இல்லை. அவங்க வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துக்குள்ளே அப்ளை பண்ணணும். எயிட்டீன் ஏஜ் வந்து மணப்பெண்ணுக்கு முடிஞ்சிருந்தால் போதுமானது. இதுதான் எலிஜிபிலிட்டி கேட்டகரியில் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் சார்ந்து நம்ம யாரை போய் அணுகணும் அப்படின்னா மாவட்ட சமூக அலுவலர் இருப்பாங்க, அவரை அணுகணும். இல்லாட்டி சமூக நலத்துறை இருக்காங்களே அதில் விரிவாக்க அலுவலர் இருப்பாங்க, இவங்களை அணுகி நம்ம இந்த திட்டத்திற்கு நம்ம அப்ளை பண்ணலாம். பொதுவாக இந்த திட்டத்தை நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கு அந்த அப்ளிகேஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ டேஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு ஜிஓவில் இருக்குன்னா fifteen days. It maybe day அது டிலே ஆகலாம் அது காலத்துக்கு. ஆனால் ஜிஓ ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவங்க அதை ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த திட்டம் பற்றி ரொம்ப விரிவான தகவல் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் தனியாகவே தினம் ஒரு திட்டம் அப்படின்னு நம்ம சேனலில் ஒரு பெரிய பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் நீங்கள் போயிட்டு இது இது சார்ந்து நிறைய திட்டங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் இது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.